வர்ற வழிநெடுக குடும்பம் குடும்பமாக வந்து குழந்தைகளோட, பெரியவங்க தாத்தாவோட, இன்னும் பெண்கள் வந்து இரவு நேரங்களில் கூட நின்று ஒரு கையில் இல்லை ரெண்டு கையில் அப்படியே அண்ணனை பார்த்து ஆர்ப்பரிப்பு தான், இந்த எழுச்சி தான், அந்த இன்ட்ராக்ஷன் தான் ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி என்பதை நான் அழுத்தமாக.
மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.
4.5 ஆண்டுகளாக இல்லாத ஒரு பதற்றம் இது வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கிட்ட இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது.
அதிமுகவுக்குள்ளார இன்னுமே வந்து அந்த கூட்டணிகள் எந்த கட்சிகள் வரப்போகுது, ஒரு மெகா கூட்டணி அமைப்போம்னு தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு ஹிண்ட் கொடுங்களேன்.
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி அமைச்சிருக்கிறோம், அந்த கூட்டணியில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு ஹிண்ட்டை.
தென் தமிழகத்துல சுற்றுப்பயணம் அப்படின்றது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. நீங்களும் வந்து விராலிமலையில கலக்கிட்டீங்க. ஏற்கனவே வந்து இபிஎஸ் அவர்கள் கண்டிப்பா வெற்றி தான் இங்க அப்படின்னு சொல்ற அளவு இருந்துச்சு உங்களுடைய அந்த பிரச்சார யுக்திகள். இப்ப போற இடம்லாம் எப்படி சார் இருக்கு? ஏன்னா தென் தமிழகம் தான் ரொம்ப சவாலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அப்படிதான் ஆரம்பத்தில் எல்லா இடங்களையும் பொதுவாக பல பேர் ஊடகத்துறையெல்லாம் பேசப்பட்டது. இப்போ நீங்களே களத்தில் பார்க்குறீங்க. இப்போ நம்ம களத்தில் நிற்கிறோம், நேரடியாக பார்க்குறோம், லைவாக டெலிகாஸ்ட் ஆகுது. கொங்கு மண்டலத்தில் தொடங்கி கோயம்புத்தூரில் தொடங்கியது. ஒவ்வொரு மாவட்டமும் கோயம்புத்தூரை தாண்டி அதை விட சிறப்பாக விழுப்புரம் இருந்தது, விழுப்புரம் தாண்டி அதோட கடலூர் சிறப்பாக இருந்தது, கடலூர் தாண்டி அதுக்கப்புறம் தஞ்சாவூர், டெல்டா மாவட்டங்கள் மிக சிறப்பாக இருந்தது அப்படின்ற ஒரு பேச்சு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை ரொம்ப ரொம்ப அதுவும் ரொம்ப பிரமாதமாக சிறப்பாக இருக்குது. அதையும் தாண்டி நான் தொடர்ந்து இப்போ புதுக்கோட்டை எங்களுடைய பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அண்ணனோட பயணம் செஞ்சிட்ருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், ஏன் தூத்துக்குடி, திருநெல்வேலி, இப்போ நீங்கள் தென் தமிழகம் என்று சொல்லக்கூடிய சவுத் என்று நீங்கள் சொல்லக்கூடிய இங்கே எல்லாமே நேற்று இரவு பார்த்தீங்கன்னா மிக அம்பாசமுத்திரம் முடித்து தேர்ட் பாயிண்ட் வந்து நம்ம ஆலங்குளம் போகிறப்ப கட்டுக்கடங்காத கூட்டம். இன்னும் சொல்லப்போனால் அதாவது இந்த ஒரு க்ரௌட் என்பது மட்டுமல்ல, ஒரு கூட்டம் என்பது மட்டும், இது ஒரு ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு மாநாடு போல் மக்கள் வெள்ளம். அந்த மக்கள் வெள்ளம் உறக்க ஒரு எழுச்சி ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை நாங்கள் பார்க்குறோம். இந்த ஆர்ப்பரிப்பு தான், இந்த எழுச்சி தான், அந்த இன்ட்ராக்ஷன் தான் ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி என்பதை நான் அழுத்தமாக சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் அந்த வர்ற வழிநெடுக குடும்பம் குடும்பமாக வந்து குழந்தைகளோட, பெரியவங்க தாத்தாவோட, இன்னும் பெண்கள் வந்து இரவு நேரங்களில் கூட நின்று ஒரு கையில் இல்லை ரெண்டு கையில் அப்படியே அண்ணனை பார்த்து அந்த கையை காட்டி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறது எங்களுக்கெல்லாம் ஒரு மனநிறைவாக இருக்குது. உறுதியான ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறியை பார்க்குறோம்.
இப்ப போன முறை பார்த்தோம்னா இப்ப இபிஎஸ் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ற 30 தொகுதியில 7 தொகுதிகளை தான் அதிமுகவால இந்த பகுதியில வந்து கைப்பற்ற முடிஞ்சுச்சு. இந்த முறை அந்த களம்ன்றது மாறி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. பட் இருந்தாலுமே இப்ப 8 மாதம் முன்னாடி இபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க, தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னா, இன்னொரு சைடு வந்து திமுகவும் ஸ்டாலின் அவர்களும் உங்களுடன் ஸ்டாலின், ஓரலில் தமிழ்நாடு அப்படின்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அப்ப களம்ன்றது ரொம்ப டஃபா தானே இருக்கு.
இல்லை, நல்ல கொஷின் தான்.
நீங்கள் வந்து கடந்த தேர்தலோட இந்த தேர்தல் நம்ம கண்டிப்பாக ஒப்பிடவே முடியாதுங்க. கடந்த தேர்தல் என்பது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் தான் நமக்கான தேர்தல், இந்த தமிழ்நாட்டுக்கான தேர்தல், ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல். அதனால் இந்த தேர்தல் இன்னைக்கு வந்து எடப்பாடியாரா அல்லது திமுகவா, மு.க. ஸ்டாலினா என்று தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ அண்ணன் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் மிக சரியாக அது எதிர்கட்சியை அழுத்தமான கருத்துக்களை வந்து முன்வைக்கின்ற காரணத்தினாலும் அழுத்தமான சாடல்களாலும் குறைகளை சுட்டி காட்டுகின்ற அந்த காரணங்களால் தான் இப்போ வந்து இவங்க வந்து இப்போ மக்கள் நலன் காக்கும், இல்லை வந்து உங்களுடைய ஸ்டாலின் அப்படின்ற ப்ரோக்ராம் இப்போ 4.5 ஆண்டுகளாக இல்லாத ஒரு பதட்டம், 4.5 ஆண்டுகளாக இல்லாத ஒரு பதற்றம், இது வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கிட்ட இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது.
சார், இப்ப தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவுக்குள்ளார இன்னுமே வந்து அந்த கூட்டணிகள் எந்த கட்சிகள் வரப்போகுது, ஒரு மெகா கூட்டணி அமைப்போம்னு தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு ஹிண்ட் கொடுங்களேன் எங்களுக்கு.
இல்லை, இப்போ பொதுச் செயலாளர் உங்களுக்கு ஹிண்ட் கொடுத்துட்டாரு. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரே தெளிவாக சொல்லிட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி அமைச்சிருக்கிறோம், அந்த கூட்டணியில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு ஹிண்ட்டை ஊடகத்துறைக்கு அண்ணனே தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அடுத்த உங்களுக்கு ஹிண்ட் வேணும்னா அது பொதுச் செயலாளரே வழங்குவார்.